குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் பயோமெட்ரிக் கைரேகை மையங்களுக்கான நேரம் நீட்டிப்பு, இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் 9 நபர்களின் குவைத் குடியுரிமை ரத்து. அடுத்து போதைப் பொருள் கடத்திய நபர்கள் கைது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத் உள்துறை அமைச்சகம் 6 கவர்னரேட்டுகளை பயோமெட்ரிக் மையங்களுக்கான நேரத்தை நீட்டித்துள்ளது. குவைத்தில் இப்போது வாரம் முழுவதும் காலை 8 மணி முதல் இரவு 10 மணி வரை அனைத்து மக்களும் பயோமெட்ரிக் கைரேகையை ஈஸியாக முடிக்க அனைத்து பயோமெட்ரிக் கைரேகைகளுக்கான மையங்களுக்கான வேலை நேரத்தை குவைத் அரசு நீட்டித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் குடியுரிமை வழங்கப்பட்ட 15 ஆண்டுகளுக்கு மோசடி நடைபெற்றுள்ளது. தவறான அறிக்கைகள் மூலம் பல்வேறு காரணங்களுக்காக குவைத்தில் 9 நபர்களின் குவைத் குடியுரிமையை ரத்து செய்ய புதிய ஆணைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அடுத்த செய்தி, ஆசிய நாட்டு பகுதியில் இருந்து சுமார் 1.5 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளை விமானம் மூலம் குவைத் நாட்டிற்குள் கொண்டு வர முயற்சிக்கப்பட்டுள்ளது. இந்த போதைப் பொருளை கடத்த முயன்ற நபரை குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, குவைத்தில் தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் நடத்தும் மாபெரும் உரிமை குரல் மாநாட்டிற்கு குவைத்தில் உள்ள தமிழ் சொந்தங்கள் அனைவரும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த மாநாடு வருகின்ற செப்டம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை குவைத்தில் உள்ள தஸ்மா டீச்சர் சொசைட்டியில் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிற்கு குவைத்தில் உள்ள தமிழ் சொந்தங்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தரும்படி நிகழ்ச்சியாளர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்தவர்களை சந்திப்போம். நன்றி.